இவங்க வேற விளையாட்டு பண்ணிட்டு இருக்காங்க.
எடுத்துட்டு. வணக்கம் KADAL VENDHAN. இப்போ நம்ம எங்கே நிற்கிறோம்னா தனுஷ்கோடி பகுதியில் கரவலை இருக்கிற ஸ்பாட்டில் இருக்கிறோம். இந்த கரவலையில் என்னென்ன வரப்போகுது, என்ன மீன்கள் வரப்போகுது, ஆமை வரும் அப்படிங்கிற மாதிரி ஒரு நல்ல விஷயத்தை நினச்சிருக்கேன். வந்துச்சுன்னா நமக்கு லக்கு. லக்கு இருக்க இல்லையோ, மக்கள் மத்தியில் நல்ல பாடல்கள் இருக்குது. ராகத்தோடு இனிமையாக பாடுற பாடல்கள் இதுவரைக்கும் அந்த மீனவர் பகுதியில் வந்து பாடல்களோடு இருக்கிற ஒரு அம்பா பாடல்னு சொல்லி ஒன்று இருக்குன்னா இந்த மீனவர் பகுதியில் இருக்குது. இன்னொரு பகுதியில் விவசாயி மக்கள்கிட்ட இருக்குது. இந்த இரண்டு பேர்கிட்ட இருந்து தான் பாடல்கள்லாம் வந்துச்சோ அப்படிங்கிற எண்ணம் நமக்கே வருது. ஏன்னா அந்த அளவுக்கு அவங்க வந்து இந்த பாடல்களை பாடி பொழுது, அதாவது காலையில் கம்பாவம்னு சொல்லி ஒன்று கொடுப்பாங்க. அப்புறம் வலை கை வலைன்னு வந்த பின்னாடி தான் இந்த வலைகள் வருது. அப்படி இழுக்கிற வலை தான் இப்போ நம்ம வலையை பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். இந்த கைவலை வந்து அப்புறம் அடவலை மாதிரி ஒன்று வந்து, அப்புறம் வந்து தூர்மடின்னு ஒன்று வரும். அப்படி வரப்போகும்போது தான் மீன் நெருக்கி வரும் பக்கத்தில். சில நேரங்களில் இங்கே செருப்புலாம் போட்டு இழுக்கக்கூடாது. அப்படி ஒரு அந்த தொழிலுக்கு போயிட்டோம்னா செருப்புலாம் போடக்கூடாது அப்படிங்கிற மாதிரி ஒன்று இருக்குது. அதை நம்ம ஃபாலோ பண்ணணும். இப்போ அதை தான் ஃபாலோ பண்ணுறோம்.
வெள்ளைக்காரன் மேடம், வெள்ளைக்காரன் மேடம்.
இப்போ அவங்க எப்படியாப்பட்ட அம்பா போட்டாங்கன்னா, வட்டிக்கும் காசுக்கும் வாயப்போல, வட்டிக்கும் காசுக்கும் வாயப்போலன்னு ஒரு அம்பா பாடல் பாடியிருக்காங்க. அப்புறம் வெள்ளைக்காரன் வெள்ளைக்காரன் அப்படின்னு சொல்லி அப்படி நம்ம சொல்லுவோம்ல, வெள்ளைக்காரன் மாதிரி அப்படி இருக்குன்னு சொல்லி அப்படி அது மாதிரி ஒரு அம்பா பாடல் பாடியிருக்காங்க. அப்புறம் பிராந்திக்கும் காசுக்கும் வாயப்போல வாயப்போல அப்படின்னு சொல்கிற மாதிரி ஒரு அவங்களுடைய வாழ்வியலில் வர சில சம்பவங்களை வச்சு பாடிக்கிட்டு இருக்கிறாங்க. அப்படி பாட வேண்டிய பாடல்கள் நிறைய பாடுவாங்க. நம்ம வந்து கிட்டத்தட்ட 2 மணி நேரம் 3 மணி நேரம் எடுக்க வேண்டிய வீடியோவை நம்ம ஒரு 20 நிமிஷம் 10 நிமிஷத்துக்குள்ளே கொடுக்கணும். பாருங்கள், அந்த ஒரு படகு தெரியுதா? வத்த பக்கத்தில் அந்த தெரியுது. அது வரைக்கும் வலை நிற்கிது. கிட்டத்தட்ட நெருக்கி இன்னொரு அரை மணி நேரத்துக்குள்ளே வரும் அப்படின்னுங்கிற மாதிரி நம்ம சொன்னாலும் வீடியோவில் ஒரு 5 நிமிஷம் கூட காட்ட மாட்டோம். அதுதான் நிஜம். இப்போ அடுத்த ஸ்டெப்புக்கு நம்ம போக போகிறோம். இந்த வேனல்லையும் வெயில்லையும் இழுத்தாலும் அவங்களுக்கு சின்ன வயசுலேருந்து இந்த மணலில் நின்று இழுக்கிறதுல அவங்களுக்கு அந்த காலை கொண்டு கையை கொண்டு அப்படியே அந்த கடலில் நனைச்சி நனைச்சி அந்த நனைஞ்சிக்கிட்டு குளிச்சுக்கிட்டு அப்படி இழுக்கிறதுல அவங்களுக்கு ஒரு சுகம். அந்த சுகமான காற்று இருக்கும். அந்த பருவக்கால காற்று வாடை காலங்களில் அப்படியே அந்த மணல் வந்து மிதித்து இழுக்கிறதுக்குன்னு சொல்லி ஒரு சிறப்பாக இருக்கும். அப்படி பார்க்குற வீடியோ தான் இந்த வீடியோ பாருங்கள். அதே மாதிரி பக்கத்தில்
வந்துட்டேன்.
வாகனங்கள்லாம் போய்கிட்டு இருக்கும் தனுஷ்கோடி பகுதியில். இப்போ என்ன அம்பா போடுறாங்கன்னா, வாங்க மச்சான் வாங்க, வாங்க மச்சான் வாங்க, வழியை பார்த்துட்டு போங்க அப்படின்னு சொல்கிற மாதிரி ஒரு அம்பா பாடலை பாடுறாங்க பாருங்கள். இழுங்க மச்சான் இழுங்க, வாங்க மச்சான் வாங்க அப்படின்னு சொல்கிற மாதிரி அம்பா போடுறதோட இழுங்க மச்சான் இழுங்கன்னு போட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. இப்படி பல கோணத்தில் பாடல்களை அவங்க போட்டு இழுத்துக்கிட்டே இருப்பாங்க. அது என்னென்னா வந்து நமக்கு இப்படி ஒரு கஷ்டப்பட்டு இந்த பாடல்கள் பாடுறதுனால தான் வந்து அவங்களுக்கு களைப்பு தெரியல போலுக்கு அப்படின்னு யோசிக்கிற அளவுக்கு நமக்கு இருக்குது. கடைசியாக நம்ம இப்போ விசாரித்து பார்த்தோம்னா என்னதான் இந்த பணம் காசு கிடைக்குது இதில் தொழில் அப்படின்னு பார்த்தோம்னா 200 300, என்னைக்காவது ஒரு நாளைக்கும் 1000 1500, நிறையா நேரங்களில் 100 ரூபா 150 ரூபா இல்லைன்னா அதில் வர்ற மீன்களை பாடு ரொம்ப கம்மியாக இருந்துச்சுன்னா அதில் உள்ள மீன்களையே எடுத்துக்கிட்டு அவங்கவுங்க காட்டில் பகிர்ந்துக்கிட்டு போயிடுவாங்களாம். இந்த மாதிரி தான் வந்து இந்த தொழில் வளங்களில் இருக்குது. இது வந்து பாரம்பரிய கரையை நோக்கி நின்று கரையை நின்று இழுக்கிற இரண்டு சைடுங்க வலைகளை கொடுத்து இழுக்கிற ஒரே மடி. இந்த மடி எல்லாம் இரண்டு சைடும் கரையை வலை கொடுத்து இழுக்கிற மடி. ஆனால் மடி ஒரே மடியாக தான் வரும். அப்படி ஒரு வலையை தான் இழுக்க இப்போ கிட்டத்தட்ட நெருக்கி வந்துட்டு இனி அவங்க ஓடி ஓடி என்ன செய்வாங்கன்னா இந்த மீன்கள் வர்றதை நம்ம பார்க்கலாம். ஓடி ஓடி இழுப்பாங்க. அந்த இந்த நம்ம போக போக வேகமாக ஸ்பீடாக இருக்கும். நம்ம பார்க்குறதுக்கே ரொம்ப ஸ்பீடாக இருக்கும். அந்த வலை பக்கத்தில் வந்துட்டு அந்த போயாக்கள்லாம் தெரியுது. வலை வந்த உடனே என்ன செய்வாங்கன்னா மடித்து பிடிச்சி இழுப்பாங்க. வலையை வந்து சில பேர் கரையை மீனோடு இழுத்து வச்சுருவாங்க. சில பேர் என்ன செய்வாங்கன்னா கடலுக்குள்ளேயே வச்சு மீன் அள்ளுற காட்சி சில கரவலை தோணியெல்லாம் நம்ம பார்க்கலாம். அந்த மாதிரி பண்ணுவாங்க. அது போக வந்து நிறையா நாட்கள் வந்து இந்த மீன்களை வந்து இழுத்து தான் வைப்பாங்க முன்னாடியெல்லாம். இப்போ கடற்குள்ளேயே விட்டு அள்ளுறாங்களா, அதையும் பார்க்கலாம். ஏன் வேக வேகமாக ஓடிக்கிட்டு இந்த மடி பக்கத்தில் வர வர ஓடுவாங்கன்னா, இந்த மீன்கள்லாம் கழிஞ்சு வர்றதை தூக்கி தூக்கி போடுறாங்க பாருங்க கரையை. அந்த பறவை இனங்கள்லாம் போய் அங்கே பாருங்கள், அந்த மீன்களை போய் அந்த உள்ளே தூக்குறது, உளுந்து உளுந்து பிடிக்கிறத நம்ம பார்க்குறோம். வேக வேகமாக ஓடி ஏன் இழுக்கிறாங்கன்னா, இந்த மடியில் உள்ள முன்ன ஓடி வந்து மீன் சரிஞ்சு கடலுக்குள்ளே போயிடும். இதுக்காண்டி என்ன செய்வாங்க, தென்னி தென்னி விட்டு அந்த மடிக்குள்ள மீனை தூர் மடிக்குள்ள ஏற்றுவாங்க. இல்லைன்னா பிச்சுக்கிட்டு போயிடும். இல்லைன்னா மார்சாக்கு முன்ன ஓடி வந்துடும். மார்சா அடிக்கும்போது நீங்கள் பாருங்களேன், அந்த மீன் வந்து அந்த வலையோடு புரட்டிக்கிட்டு அடிக்கிறத நம்ம பார்க்க முடியும்.
சாலெல்லாம் கிடக்குன்னா.
இப்போ பாருங்கள், அந்த மார்சாவுக்குள்ள அங்கிட்டும் இங்கிட்டும் அந்த வலையை புரட்டி அடிக்கும். அதுக்கு தகுந்தவாறு அவங்க என்ன செய்வாங்கன்னா, இந்த மடியில் உள்ள மீனை தட்டி தட்டி அந்த ஊதா கலரில் தெரியுது பற்றிலா, தூர்மடின்னு சொல்கிறதுக்குள்ள கொண்டு ஏற்றுனா தான் அங்கே இருந்து அந்த மீன்களை எடுக்க முடியும். இல்லைன்னா கரை இழுத்து தான் இருங்க, மார்சாக்கில் அடிச்சுக்கிட்டு புரட்டுவாங்க. இந்த மாதிரி புரட்டுறதுக்கு தான் என்ன செய்வாங்கன்னா, அந்த மீனை தட்டி தட்டி கொண்டு வராங்க. இந்த அப்படியே மிதந்துக்கிட்டு கிடக்குவாருங்க மீன்கள்லாம். உள்ளுக்குள்ளே வந்து இப்போ நாங்கள் எங்களுக்கு தெரியுது, அந்த மடிக்குள்ள ஒரு 6-7 ஆமைகள் கிடக்கிறது கூட தெரியுது. அவங்க என்ன செய்கிறாங்கன்னா, அதை தண்ணிக்குள்ள வச்சே தட்டி விட்டுடுறாங்க. நாங்கள் அந்த வீடியோ எடுக்கும்போது இப்போ நான் லாஸ்ட்டில் பார்த்தோம். அவங்க என்ன செய்கிறாங்கன்னா, இந்த மீனை பூரா இந்த இப்போ மடிச்சுக்கிட்டு அடித்து அடித்து கிடக்குதுல பார்த்தீங்களா, எப்படி இருக்குது பாருங்கள். மடித்து மடித்து அடிக்குது. அவ்வளவு கஷ்டப்பட்டு தான் உள்ளுக்கு, அதுவும் கடலுக்குள்ளே வச்சு மீன் அள்ளுறதுக்காண்டி வலையை முறிச்சிட்டாங்க பாருங்கள். மார்சாக்குள்ளே எப்படி அடிக்க பாருங்கள், ஆத்தாடி அப்படியே கொண்டு ஒதுக்குது. அதை மடக்கி பிடிச்சி என்ன செய்கிறாங்கன்னா, அந்த வலையை அந்த கொண்டு போயிட்டாங்களா கடலுக்குள்ளே. இன்னும் அது ஏதோ ஒரு மெத்தேடில் கச்சா பரிசல்னு சொல்கிற மாதிரி, அதாவது அள்ளிட்டு வர்ற பொருளுக்கு பேர் தான் கச்சா மாலு. அவங்க கொண்டு போகிற மாலு, அந்த மாலில் அள்ளி அள்ளி கொண்டு வர்றதை நம்ம பார்க்கலாம். அந்த மீன் பகுதி அப்படியே ஊதா மாலில் அப்படியே கிடக்குற ஒரு கருப்பு கருப்பாக கிளம்பிட்டு கிளம்பிட்டு போகிறத பார்த்தீங்களா, அது பூரா ஆமை கிடக்குது உள்ளே. அந்த ஆமைகளை நம்ம அரசு உத்தரவுப்படி மட்டும் இல்லை, நம்மளுடைய கடல்வாழ் இனங்களில் ஒரு சூப்பர் இனமாக இருப்பதனால நிறைய ஆண்டுகள் வாழ்கிற மீன். அதுபோக அந்த மீன்கள்னால கடல் வளத்துக்கு சூப்பராக நல்ல விஷயம் இருக்கிறதுனால அந்த மீன்களை பூரா நம்ம விட்டுறணும். அழுங்காமல் குலுங்காமல் அந்த ஆமைகளை எடுத்து ரொம்ப நைஸாக விட வேண்டியது நம்மளுடைய கடமை. அதை வந்து இந்த கரவலை இழுத்தவங்களே வந்து விடுறதை நம்ம பார்க்கலாம். அவங்க நம்ம பார்க்கவும் முடிவிட்டாலும் கூட தண்ணிக்குள்ள வச்சு அவங்க விட்டுடுறாங்க. சரி, அந்த கச்சா மால்களை கொண்டு போய் மீன் அள்ளுறதை நம்ம பார்க்க போகிறோம். அது போக அந்த தூர் மடியில், அதாவது அந்த ஊதா கலரில் இருக்குது பாருங்கள், அதுக்குள்ள வந்து 7, 8, 10 ஆமைகள் கிடக்குது. இந்த கிளம்புதாருங்க, அந்த கிளம்பு விழுதாருங்க, அந்த கைக்கில் பாருங்க, அந்த கிளம்பு இதில் அருமையான முறையில் உங்களுக்கே தெரியுது. அப்படி அந்த ஆமைகளை போகிற ஐடியாவோட அங்கே ஒரு சுருக்கு கயிறு மாதிரி வச்சுருப்பாங்க. அந்த ஊதா மாலுக்கும் மஞ்சள் மாலுக்கும் இடையில 2-3 கயிறுகள் கொடுத்துருப்பாங்க. அதை என்ன பண்ணுவாங்கன்னா, அந்த கயிற்று வழியாக உருவி எடுத்து அந்த மீன்களை எடுக்கிறதையும் இப்போ நம்ம பார்ப்போம். அது மாதிரி நமக்கு கரை நிற்கிறவங்களுக்கு தெரியாமலே அந்த பாதுகாப்பாக அந்த உருவி விடுற காட்சி உண்மையிலே சூப்பராக இருக்கும். நிறையா நம்ம வீடியோவில் காமிக்க முடியவிட்டாலும் மனிதீயமான அடிப்படையில் அந்த கடல்வாழ் இனத்தை காப்பாற்றுறது ரொம்ப அற்புதம். அந்த பாருங்கள், கிளம்பி கிளம்பி உழுது பாருங்க. அந்த மடிக்கில் இருக்கிறத அவங்க அவ்வளோ அழகாக நைஸாக எடுத்து விட்டுருவாங்க. அதை நம்ம நேரடியாகவே பார்த்தோம். அந்த அளவுக்கு அவங்களுமே கடல்வாழ் இனங்கள் அதுலேயும் ஆமை மேலே ரொம்ப ரொம்ப ஜாக்கிரதையாக இன்றைக்கி எல்லாருமே விழிப்புணர்வோடு இருந்துக்கிட்டு இருக்கிறாங்க. அது வந்து ரொம்ப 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 ஒரு சூப்பரான விஷயம். அவங்களுக்கு வாழ்த்துக்கள். பல நாட்கள் இது மாதிரி வரும்போது கடலில் விட்டுக்கிட்டு தான் இருக்கிறாங்க. உண்மையிலேயே வந்து பெருமைக்குரிய விஷயம் அது வந்து. அதை எடுத்து பக்குவமாக அதை எடுத்து கைகாலெலாம் வந்து ஈச்சிடக்கூடாது, கைகாலில் காயம் பற்றக்கூடாது, அதுக்கு பாதிப்பு வந்துடக்கூடாது. அந்த வலையில் தெத்தி கிடக்கும்போது அதை எவ்வளோ அருமையாக வந்து எடுத்து எடுத்து விடுறாங்க பாருங்கள். நமக்கு விடுறதே தெரியலை. அந்த அளவுக்கு அவங்க வந்து இப்போவுமே விட்டுக்கிட்டே இருக்காங்க. நம்ம எடுக்க முடியல. அந்த மடியில் அந்த அவங்க இழுக்கிற இடத்துலையும் கிடக்குது. ஆனால் விடுறதை வந்து நம்ம பார்க்க முடியலைனாலும் அவங்க அந்த கிளம்பி கிளம்பி விழுதாருங்க, பூசு பூசுன்னு அந்த சைடு கிளம்புது. அதை பூரா அருமையான முறையில் நமக்கு கரையை கொண்டு வர முடியாத அளவுக்கு சூப்பராக காப்பாற்றி அவங்க விடுவாங்க. அதுபோக இந்த கச்சா பரிசு மால், ஆமாம், நம்ம ஏறி போகிறது பரிசு அப்படின்னு ஒரு படகுலாம் இருக்கும் முன்னாடியெல்லாம். அது மாதிரி அது கச்சா பரிசு மாலை வந்து கொண்டு போய் அந்த மீனுக்களை விட்டு அவங்க அந்த மீனுகளை வந்து ஏற்றி கரையை கொண்டு வர்றது ஒரு சூப்பரான காட்சிங்க. அது பார்க்குறதுக்கு அவர் அவ்வளோ அழகாக இருக்கும். அதுலேயும் இந்த மீனுகளை கொண்டு கரையை தட்டுறதை பார்த்தோம்னா அப்பாடி சொல்லவே முடியாது. அந்த மீன்கள் வரும்போது தான் அந்த முகத்தில் வந்து ஒரு செழிம்பு, ஒரு மீனவனுக்கு அந்த மீனை பார்த்த உடனே ஒரு செழிம்பு வரும். அதே நேரம் தட்டும்போது புறக்கிறது கொள்வது, அதை வந்து வியாபாரிகிட்ட கொண்டு போகிறது, அப்படி கொண்டு போகிற காட்சியெல்லாம் அற்புதமான முறையில் இருக்கும். இன்றைக்கி பல நாட்கள் நம்ம ஏமாந்துருந்தாலும் இன்றைக்கி கொஞ்சம் கொஞ்சம் 400 500 கிடக்கிற அளவுக்கு அங்கே சால மீன் கிடக்கிறதா சொல்லியிருக்காங்க. அதை கொண்டு வர்றதுக்கு தான் இந்த கச்சா மாலுகளை ரெடியாக வச்சுருக்கிறாங்க. மிக சிறப்போடு கொண்டு வர்றதுக்கு காத்திருக்காங்க. நம்ம வீர இந்த கொஞ்சம் நேரத்துக்குள்ளே வந்து அந்த கச்சாவில் வந்து மீனை ஏற்றின உடனே கரையை கொண்டு வருவாங்க. நம்ம அதை பார்க்க போகிறோம். சாதாரணப்பட்ட விஷயம் இல்லைங்க. கடல் இல்லை பாருங்க மாப்பிள்ள, மார்சா உளுந்து உளுந்து விரிஞ்சிச்சு. எப்போவுமே கடலில் ஒரு 3 மார்சா 3 மார்சா விரியும். அப்புறம் கொஞ்சம் நேரத்தில் சின்ன சின்ன மார்சாக்கெல்லாம் வந்து அப்படி அமைதியாக கிடக்கும். இது மீனவர்களுக்கு தெரிஞ்ச ஒரு விஷயம்.
இனி புல் அண்ட் புல் வந்து கச்சா மாலில் அள்ளிட்டு மீனை அள்ளி அந்த சுருக்கு மாதிரி வச்சு உருவி உருவி விட்டு அது ஒரு மெத்தேடில் எடுக்கிறாங்க. அது உண்மையிலே சரியான சிறப்புங்க. அது வந்து கடலுக்குள்ளே போய் முறையாக பார்க்கணும். அந்த மீன் இந்த மாலை உள்ளே கொடுத்து கொடுத்து இந்த கொஞ்சம் கொஞ்சமாக அந்த மடியில் உள்ள மீன் 2 டன் மீன் இருக்குன்னா 2 டன் மீனையும் கொண்டு வர்றாங்க. அதை கண்கொள்ளா காட்சிங்க. இப்போ பாருங்கள். காற்றுமே கடுமையான காற்று, அதனால தான் அந்த வீடியோவில் இறைச்ச வருது.
ஓ, நல்லா கட் பண்ணி எடுக்கிறேன். இங்கிட்டு வாங்க. அப்படியே அப்படியே இருங்க, அப்படியே இருங்க.
ரைட்டு, நல்லா இருக்கீங்களா? நாங்கள் நல்லா இருக்கோம். அடியில் குடி விட்டு என்ன சொல்றீங்க?
Oh my God.
இப்போ வேக வேகமாக வந்து அந்த மடியில் கிடக்கிற மீன்களை கொண்டு எடுத்து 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 தட்டிக்கிட்டே இருக்காங்க. ஒரு பக்கம் வந்து மீன்களை அங்கே புரைக்கிட்டு இருக்கிறாங்க. பாறை லாக்கா, கிழக்கான் லாக்கா, குமுளா மீன் லாக்கா, லாக்க லாக்கா லாக்க லாக்கா ஒவ்வொரு கூடையில் கொஞ்சம் பருமீன்களாக கொஞ்சம் லாக்கா எடுக்கிறாங்க. அப்படி மொத்தமாக இந்த மடிக்கில் விட்டு விட்டு கொண்டு வந்து தட்டிக்கிட்டு இருக்கிறாங்க. நாங்கள் பார்த்துக்கிட்டே இருந்தோம். சூப்பருங்க. அந்த பாருங்கள், அந்த மடிக்கில் இப்பவும் அந்த பெரிய அந்த ஆமை தான் ஓடுது பாருங்க. அதை வந்து அப்பப்போ எடுத்து விட்டுக்கிட்டே இருக்கிறாங்க. ஐயா, அதுக்கு நோகாத அளவுக்கு அதுக்கு ஒரு வழியை தயார் பண்ணி அதை எடுத்து விட்டுக்கிட்டே இருக்கிறாங்க. மீனை கொண்டு அவ்வளத்தையும் தூர்மடியிலேருந்து எடுத்து அதுகளையும் விட்டு முடியத்தான் இந்த மடி வேலைகள் முடியுதுன்னு சொல்ல முடியாது. அந்த இழுத்து முடிஞ்சு மீன்களை இன்னும் அள்ளணும். அள்ளி என்ன செய்யணும்னா மீன்களை பிரித்து பிரித்து தூக்கி தூக்கி கொண்டு போகிறத நம்ம பார்க்கலாம். இப்போ நம்ம இந்த மீன்களை பாருங்கள், எப்படி கொண்டு தட்டுறான்னு பார்க்கலாம்.
ஒரு பக்கம் மீன் புறக்க, ஒரு பக்கம் ஓடி ஓடி மீனை கொண்டு கச்சா மாலு சுருக்கு எடுத்துகிட்டு கொண்டு தட்டி விட அப்படியே தட்டிக்கிட்டே இருப்பாங்க. அப்புறம் பல வேலைகள் பார்த்துக்கிட்டே இருப்பாங்க. காற்று நமக்கு ரொம்ப உரமாயிட்டு ஏழ்வா அந்த ஏழ்வா நடக்கிற விஷயத்தை வந்து பேசுகிறதுக்கெல்லாம் நம்ம காட்ட முடியல.
ஆ
இரைச்சல் இருக்கிறனால அது வந்து சரியாக விளங்க மாட்டேங்குது.
ஆ இந்தா வரேன், இருங்க இருங்க.
ஆமாம், ஏற்கனவே வந்து மைக்கு போட்டாலுமே அந்த காற்று இரைச்சல் அதுவும் சேர்ந்து வருது.
இன்னும் ரிலீஸ் பண்ணல.
அதனால் நம்ம பார்க்கலாம்.
நடு நடு இவங்க வேற விளையாட்டு பண்ணிட்டு இருக்காங்க.
இது பேச்சால
அப்படியா?
எடுத்து விட்டாப்ல,
எடுத்துட்டாங்களா?
எடுத்து விட்டாப்ல. சரி விடுங்க விடுங்க.
இல்லை, இன்னும் கிடக்கும்.
போயிட்டாங்க போயிட்டாங்க போயிட்டா, போங்க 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 போங்க.
பாய்.
500 வருஷம் 600 வருஷம் வாழக்கூடிய ஒரு இனம். பெரும்பகுதியாக ஆமைகளுக்குள்ள அறிவுத்திறனே வந்து வேறு மாதிரி இருக்குது. அவங்க கரை வந்து முட்டை விடுற விஷயமும், பருவ காலத்தில் வந்து அந்த குஞ்சுகளை பாதுகாத்து கொண்டு போகிறதும் கிட்டத்தட்ட 1500 கிலோமீட்டர் தூரத்துக்குள்ள பிரயாணங்கள் அது கடல் பார்க்கமாக பண்ணாலும், அந்த பருவக்கால நேரத்தில் அந்த குஞ்சு பொரிக்கிற நேரத்தில் கரெக்டான இடத்துல வந்து அந்த தாய் பிள்ளைகளோடு கூட்டு போகிறதுக்காக வேண்டி அவ்வளோ ஒரு அறிவுத்திறச்சி அதுபோல் நீரோட்டத்தை கணக்கு பண்ணி அது போராடி வரக்கூடிய ஒரு உயிரினம். நீர்கள் வழியே அந்த இடத்தை நோக்கி வருமா அப்படின்னுங்கிறத நம்ம கேள்விப்பட்டிருக்கோம், படிச்சிருக்கோம். அது மூலியமாக நம்ம பார்க்க போகும்போது அந்த ஒரு அறிவீனமே ஒரு பெரிய விஷயம் அந்த ஆமைகளுக்கு. அது மாதிரி இப்போ வந்து வந்து விட்டுக்கிட்டே இருக்கிறாங்க நிறையா. இப்போ கூட ஒன்று அப்படியே கரை ஓரமாக அந்த தட்டி விடும்போது வந்து மோதி போனதை நம்ம பார்த்தோம். ஏன்னா அந்த அளவுக்கு அந்த உயிரினத்தில் வந்து கடலுக்கு வந்து சிறப்பு இருக்குது. அந்த உயிரினத்து மேலே வந்து எல்லாருக்குமே இன்றைக்கி விழிப்புணர்வு போய் அந்த அளவுக்கு ஒரு சிறப்பான விஷயத்தை பண்ணியிருக்காங்க. உண்மையிலே சிறந்த வாழ்த்துக்கள் தான் அவங்களுக்கு கூட சொல்லணும். அதுபோல் இந்த மடியில் உள்ள மீன்களை சன்னஞ்சனமாக வெளியே கொண்டு வந்துட்டாங்க. இன்னும் 1 2 எல்லாத்தையும் இந்த அதில் கிடந்த ஒரு 10 ஆமைகள் கிடந்து எல்லாத்தையுமே ரகசியம் ரகசியமாக விட்டுட்டாங்க அங்கே இருந்த மீனுக்கே. இனி நம்ம என்ன அள்ளுன உடனே மீன்களை வந்து அந்த கரைப்பகுதிகளில் எந்த மாதிரி கொண்டு தட்டி போட்டிருக்காங்க எல்லாமே அந்த நம்ம காட்டுற மாதிரி அந்த இருக்கிறோம். ஏற்கனவே நம்ம பார்த்த மெத்தேடுகளை பற்றி எடுத்திருக்கோம். அதனால் வந்து மடியை கிட்டத்தட்ட வந்து இங்கே உள்ள மீனை எடுத்தாச்சு. அடுத்த நிலைமைக்குள்ள என்ன அப்படின்னுங்கிறத நம்ம வந்து போய் பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம்.
இதெல்லாம் கேட்குது.
சொல்லிட்டு போடக்கூடாது. என்னடா வந்துச்சு? வாங்க, அங்க எடுங்க. இங்க போதும்.
இங்க பாருங்க, இந்த ஷார்ட்டை லாஸ்ட்ல வைங்க.
நம்ம சேனலில் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறங்க. வீடியோ பார்த்த எல்லா உள்ளங்களுக்கும் நன்றி, வாழ்த்துக்கள்.